அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். டுடே சேனலில் சேலம் மாவட்டம் ஏற்காடு ஹில்ஸ், நம்ம ஏற்காடு மலையில் ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு பதினஞ்சு ஏக்கர் பரப்பளவில் அஞ்சு சென்ட்டு முதல் இருபத்தி மூணு சென்ட்டு இருபத்தஞ்சி சென்ட்டு வரை வீட்டு மனைகளாக பிரிக்கப்பட்டு அனைத்து அடிப்படை வசதிகளும் தார் ரோடு, இபி கனெக்ஷன், சைட் ஃபுல்லாக காம்பவுண்ட் வாலு, என்ட்ரன்ஸில் கேட்டு வித் ஆர்ச்சோட பார்க்குறதுக்கு அப்படியே நேச்சுரலான அட்மாஸ்பியரில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு மனை வாங்குறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபது முதல் ஐம்பது சில்வர் ஓக்கு மரங்களோட நீங்கள் இந்த வீட்டு மனைகளை, இந்த ஃபார்ம் லேண்டை வாங்கிக்க முடியும். நம்ம எல்லாத்துக்கும் ஒரு கனவு இருக்கும். நம்ம ரெகுலராக உழைக்கிற உழைப்பு, அதுக்குண்டான வருமானம், அதுக்கடுத்து என்ஜாய்மெண்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான என்ஜாய்மெண்ட்டு தான் இருக்கும். அதை ரொம்ப அதிகப்படுத்துகிற மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு நல்ல ஜில் கிளைமேட்டில் ஏற்காடு ஹில்ஸில் ஒரு சூப்பரான ஃபேமிலியோட அற்புதமான நம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு அக்ரிகல்ச்சர் ஃபார்ம் லேண்டு எல்லாத்துக்கும் மிக குறைந்த விலைகளில் நம்ம கொடுக்கறது மட்டும்தான் நம்மளுடைய கான்செப்ட்டு. இந்த இடத்துல நீங்கள் ஒரு வீட்டு மனை வாங்குறீங்க அப்படின்னா one square feet rate eight hundred ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். மினிமம் அஞ்சு cent, five cent to twenty three cent வரையில் நம்ம ஃப்ளாட் அவைலபிள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்குது. சைட்டுக்கு நியரஸ்ட்டாக பார்த்திங்க அப்படின்னா cottage, restaurant, club house, guest house இந்த மாதிரியான நிறையா அட்மாஸ்பியர் இருக்கிறதுனால உடனே இமிடியட்டாக நீங்கள் வாங்கி வீடு கட்டுறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.